ஆள்களை தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் முற்று முழுதாக ஒரு முறைப்படுத்தப்பட்ட அளவுக்கு ஒன்றும் பண்ணல. ஆனால் 21 முயற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. 27ஆம் ஆண்டு தான், அதை வேணால் நீங்கள் எழுதிக்கங்க, அந்த நாள் வேணால் சொல்லிடுறேன், எழுதிக்கங்க. அது சும்மா நமக்கு எதுக்கும் ஒரு இதாக இருக்கட்டும். ஏங்க அது வெளிச்சம் இல்லைங்க. 27ஆம் ஆண்டு தான் வந்து ஒரு ஜிஓ போடுறாங்க. அது 4/11/1927. அது வேணால் சும்மா இதுக்காக எழுதிக்கிங்க வேணா. அன்னைக்கு வந்து ஒரு ஜிஓ போடுறார். நம்ம யார் போட்டாங்கன்னா அவர் பேர் உங்களுக்கு நினைவு இருக்க வேண்டும், நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். அதில் அமைச்சராக இருந்தவர், அப்போ அந்த நீதி கட்சி அதனுடைய ஆதரவில் நடக்கிற ஒரு அமைச்சர் அவர். அப்போ டாக்டர் சுப்பராயன் ஒருத்தர் முதலமைச்சர், அதெல்லாம் கூட இப்போ தேவையில்லை. ஒரு மந்திரி எஸ் முத்தையா முதலியார் அப்படிங்கிற ஒரு அமைச்சர். அவர் என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு மந்திரினா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், பத்திரமெல்லாம் பதிவு பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த துறைக்கு அமைச்சர். அவர்கிட்ட வேற துறையும் இருக்கு. முதல்ல இந்த உத்தரவை பத்திரப்பதிவு துறையில் மட்டும் போடுறாரு. இந்த டிபார்ட்மெண்ட்ல இனிமேல் ஆள் எடுத்தா என்னென்ன எடுக்கணும்னு போடுறது தான் முதல்ல வந்து முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்ட உத்தரவு. அதுதான். அவரை எப்படி போட்டாங்கன்னு மட்டும் சொல்லிடுறேன். எப்படி உத்தரவு போடுறாங்கன்னா, இப்போ மாதிரி பர்சன்டேஜ் சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ சொல்கிறது என்ன சொல்கிறோம்னா, பேக்வேர்டுக்கு 50%, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு 18, பழங்குடி மக்களுக்கு 1, அந்த பிற்படுத்தப்பட்டவர்களே 30 வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட 20லாம் இப்போ சொல்கிற மாதிரி அப்போ இல்லை. முதல்ல போட்ட போது இப்போ பிரிக்கிறது கொஞ்சம் வேலை பர்சன்டேஜ் போட்டு, அப்போது 100 வேலைகளையும் பிரிக்கிறார்கள். 100 வேலையும் பிரிக்கிறாங்க. எல்லா வேலைகளுக்கும் வகுப்பு வாரி உரிமை என்பது எந்தெந்த ஜாதி மக்கள் தொகையில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்களோ அவ்வளவு வேலை கொடு என்பதுதான் வகுப்பு வாரி உரிமை. ஆனால் அந்த மாதிரி இந்த உத்தரவு போடல. இந்த உத்தரவை போட்டது ஓரளவுக்கு சமாதானப்படுத்துகிற மாதிரி. மொத்தம் இந்த அரசு வேலைகள்ல வந்து 12 வேலை இருக்குன்னு பிரிச்சுக்கிறாங்க. 12 வேலைன்னு நினச்சிக்கங்க மனசில். 12 வேலைன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா 2 வேலை, 12ல் 2 வேலை வந்து பார்ப்பனர்களுக்கு, பாப்பானுக்கு 2 வேலை. அடுத்து பார்ப்பனர் அல்லாதார் எல்லாருக்கும் வேலை கொடுக்குறான். எவ்வளோ வேலை கொடுக்குறான்னா 5 வேலை அவனுங்களுக்கு. 5 வேலைகள், 12ல் 5, 12ல் 2 பாப்பானுக்கு, 12ல் 5 பார்ப்பனர் அல்லாதாருக்கு. இஸ்லாமியர்களுக்கு 12ல் 2, இஸ்லாமியர்களுக்கு 2. அப்புறம் கிறிஸ்துவர்கள், ஆங்கிலோ இந்தியர்கள், ஐரோப்பியர்கள் எல்லாத்துக்கும் சேர்ந்து 2 பங்கு. அடுத்து தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிற மக்களுக்கு 1 பங்கு.
அப்போ 12னா 8% இல்லைங்களா? 12னா 12ன்னா ஏறக்குறைய 8, 12 8 96, அப்புறம் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அப்போ பார்ப்பனர்களுக்கு 2ன்னா 16 இடம், முகமதியர்களுக்கு 2 இடம், இஸ்லாமிய இது கிறிஸ்தவர்களுக்கு 2 இடம்னா 16 16, தாழ்த்தப்பட்டவர்கள்னா 8, 5 இடம் பிற்படுத்தப்பட்டவர்னு சொல்கிறாங்களே, 5 8 40 தான் வரணும். ஆனால் மொத்தத்தில் பார்த்தா வித்தியாசம், அவங்களுக்கு 42 44 இடங்களாக அவர்களுக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் சேர்த்தி அந்த அரை பங்கு மிச்சம் இருக்கிறதையும் சேர்த்தி எப்படியோ அதெல்லாம் வேண்டாம் உங்களுக்கு, 12ஆக பிரித்து ஒரு வேலை உனக்கு, 2 வேலை இவனுக்கு, 5 வேலை இவனுக்குன்னு பிரித்து கொடுக்குறாங்க. அப்போ எப்படின்னா 100 வேலைகளையும் பிரித்தார்கள், எல்லா வேலைகளையும் பிரித்து போடுறது. சரி, 100 வேலை வந்தால் 12 வேலை வந்தால் கூட இவனுக்கு 2 இவனுக்கு 1ன்னு கொடுத்துடலாம். அது குறைவாக வந்தால் ஒரு வேக்கன்சி 2 வேக்கன்சி வருது, 3 தான் வருது, 4 வந்தால் எப்படி பிரிக்கிறது? அப்போ அதற்கும் ஒரு வழி வைத்தார்கள். அதுதான் சுழற்சி ரோஸ்டர்னு வச்சான். முத வேலையை பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பார்ப்பனல்லாதார் கொடு, அடுத்த வேலையை இஸ்லாமியனுக்கு கொடு, அதுக்கு அடுத்த வேலை பார்ப்பாங்கிற மாதிரி வரிசை சுழற்சி முறை. இந்த முதல்ல இந்த வேலையை கொடுத்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் கழிச்சு இன்னொரு வாய்ப்பு வந்தால் கூட அது அடுத்தவனுக்கு. ஏன்னா நிறைய 12க்கும் கம்மியாக வந்தால் பிரிக்க முடியாது, பிரிக்கிறதுக்கு வழி இல்லை. அப்போ சுழற்சி முறை என்று வைத்தார்கள். ஒற்றை பதவி இரட்டை பதவியாக வருவதற்கு பெயர் சுழற்சி முறையில் அவர்கள் நியமித்தார்கள். இதை தான் வகுப்பாரி உரிமைன்னு சொன்னாங்க. இதுதான் முதல்ல வந்த வகுப்பாரி உரிமை. இப்போ இந்த வாய்ப்பு வருவதற்கு முன்னால் அரசியலில் மட்டும் கொஞ்சம் இடஒதுக்கீடுன்னு ஒன்று இருந்தது. அரசியல்ல நான் தேர்தலில் எலெக்ஷனில் நிற்கிற சீட்டுக்கு மட்டும் இடஒதுக்கீடு வச்சுருந்தான். சீக்கியர்களுக்கும் முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முந்தி 19லயே கொடுத்துட்டான். சீக்கியர்களுக்கு இவ்வளோ இடம், இஸ்லாமியர்களுக்கு இத்தனை இடம்னா. அப்போ வந்து பாகிஸ்தான் நம்ம கூட சேர்ந்து இருந்தது இந்தியாவோட. இப்போ நீங்கள் மனசில் வச்சுன்னா இந்தியானா இப்போ இருக்கிற இந்தியா இல்லை, பாகிஸ்தானும் அப்போ இந்தியாவோட இருந்த காலம், வங்கதேசமும் இந்தியாவோட சேர்ந்திருந்த காலம் அது. அப்போ வந்து முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. அவங்களையும் சேர்த்துனா இஸ்லாமியர்கள் 25% இங்கே இருந்தாங்க. அப்போ ஒட்டுமொத்த அளவில் அந்த எலெக்ஷனில் மட்டும் வேலை வாய்ப்பு இருந்தது தவிர அந்த அரசு வேலைகளுக்கு பெர்சன்டேஜ் இருக்குல்ல. இதுதான் முதல் முறையாக கொடுக்கப்பட்டது. அதில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு 8.3, 12ல் 1னா 8.3 அப்போ தான் கொடுத்தாங்க. அகில இந்திய அளவில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எப்போ இடஒதுக்கீடு கிடைச்சதுன்னா சென்னை மாகாணத்தில் மட்டும்தான் இடஒதுக்கீடு. இவர் சொல்லியிருப்பாரோ இல்லைன்னு தெரியல, ஏன்னா அது பாதியோட அவர் நிறுத்திட்டோம் அம்பேத்கரை பற்றி சொன்னபோது. 1942ஆம் ஆண்டு அம்பேத்கர் அவர்கள் கவர்னர் ஜெனரலுடைய நிர்வாக குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். மத்திய அமைச்சர் மாதிரி தான் அது, நிர்வாக குழு உறுப்பினர் மத்திய அமைச்சராக நியமிக்கப்பட்டது போலதான். 1942ஆம் ஆண்டு மே மாதம் நியமிக்கப்பட்டார். ஜூன் மாதம் பதவியேற்றுக் கொண்டார். உங்களுக்கு நாக்பூர் மாநாட்டெலாம் சொன்னாரா? நாக்பூர் மாநாட்டை சொன்னாரா? அதை பற்றி பேசினாரா?
இல்லை, நாக்பூர் மாநாட்டில் தான் கற்பி போராடு ஒன்று கழகம் செய் ஒன்று சேர் அதெல்லாம் முழக்கம் வைத்தா அந்த மாநாட்டில் தான். எப்படி இருக்கட்டும், அந்த மாநாட்டிற்கு முன்னாலேயே நியமிச்சிட்டாங்க. அதற்கு அப்புறம் தான் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறார். அகில இந்திய தாழ்த்தப்பட்ட ஒரு மாநாடு நடக்கிறது. அதில் அதனால தான் இவர் தலைமை தாங்கலை. ஏன்னா இவர் அரசு பதவியில் இருக்கிற தலைமை தாங்க முடியும். அதற்கு பதிலாக அவர் சொன்னார், என்ன அளவுக்கு தகுதி உள்ளவரும் என்னை போல் சட்ட வல்லுநராகவும் சட்டக்கல்லூரி பேராசிரியராகவும் இருக்கிற சென்னையை சார்ந்த என் சிவராஜ் அவர்கள் தலைமை ஏற்கட்டும்னு சொன்னார். சென்னையை சார்ந்த என் சிவராஜ் அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கினார் நாக்பூர் மாநாட்டில். இவர் அந்த பதவிக்கு வந்த பின்னால் தான் இந்திய அளவில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு 8.3% அவரால் அறிவிக்க முடியும். அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி அரசிடம் வாதாடி அம்பேத்கர் பெற்று தந்தார். எப்போ? 1943ஆம் ஆண்டு தான் வழங்கப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் 1921 ஆணையிடப்பட்டது, நடைமுறைக்கு 27 வந்தது. அதற்கு 16 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னை மாகாணத்தில் வந்துருச்சு. இது ஒன்று. அதுக்கு அடுத்து இன்னும் கொஞ்ச நாள் போகுது. இது ஏதாவது இதை கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டு இருக்குது. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ பேசப்படுகிற விஷயம் பதவி உயர்வுல இடஒதுக்கீடு உண்டா இல்லையான்னு இப்போ ஒரு பிரச்சனை பேசிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப விரிவாக சொல்ல வேண்டியதில்லை. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பணியில நியமிக்கிறப்ப மட்டும் இல்லை, ஒவ்வொரு பதவி உயர்வு வரும்போதும் இத்தனை இடம் உங்களுக்கு வரணும் என்று இப்போது பேசி அதற்கு தடை வந்தது. இப்போ அதை பற்றி விவாதம் நடந்துட்டு இருக்குது. ஆனால் 1927 நீதி கட்சி உத்தரவு போட்ட போதே பதவி உயர்விலும் இந்த வகுப்பு வாரி உரிமை அடிப்படையில் எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு போட்டாங்க. இது தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டும்தான் இப்போ சட்டத்தில் இருக்கு. ஆனால் அவர்கள் போட்டது நீதி கட்சி ஆட்சியில் போட்டது எல்லா வகுப்புக்கும் உண்டு. பதவி உயர்வு பண்றப்பையும் பாப்பா 2 பங்கு, பார்ப்பனல்லாதாருக்கு 5 பங்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு 1 பங்கு, இஸ்லாமியருக்கு 2 பங்குன்னு அப்பயே போட்டாங்க. ஆக வேலை வாய்ப்பில் மட்டுமல்ல பதவி உயர்விலும் இடஒதுக்கீடு என்பதை நீதி கட்சி தான் கொண்டு வந்தது. அப்புறம் இதை கண்காணிக்கிறதுக்கு ஒன்று போடணும். இப்போ போட்டுறோம், இடஒதுக்கீடுன்னு அறிவிச்சிடறான், அதில் போடுறான் இல்லையான்னு யாரு கண்டுக்கிறது? யாரும் கண்காணிப்பதற்கு ஆள் இல்லை. அதில் நிறைய ஏமாத்து வேலை பண்றான், இன்றளவும் நடக்கிறது. ஆனால் நீதி கட்சி இதை கண்காணிப்பதற்கு ஒரு ஆள் ப்ரொடெக்டர்னு ஒருத்தர், அதை பாதுகாவலர் ஒருத்தர் போட்டான். இதை பார் ஒழுங்கா போடுறானா இல்லையா. அப்புறம் இன்னொன்று போட்டாங்க, இந்த பார்ப்பனல்லாதார் நலனை கவனிக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஒரு குழு ஒன்று போட்டார்கள். அது சும்மா செய்திக்காக நம்ம குறிச்சிக்க வேண்டியதில்லை. அதற்கு அப்புறம் திருப்பியும் அதில் சில சில மாற்றங்கள் நடந்து கொண்டே வந்தது. இது வந்து ரொம்ப இதாக போக வேண்டியதில்லை. இப்போ நான் சொன்ன இடஒதுக்கீடு பாப்பானுக்குன்னு முதல்ல சொன்னான். வகுப்புவாரி உரிமையில் பாப்பானுக்குன்னு மட்டும் வேலையை வச்சுக்கிட்டான்னு தான் மற்றவங்கெல்லாம் கேட்டு இந்த உரிமை வந்தது. பார்ப்பனர் அல்லாதார்னு கொடுத்தான் பாருங்க, இதுல இருக்கிற பெரிய ஜாதிக்காரன் பூரா எடுத்துக்கிட்டான், மற்றவனுக்கெல்லாம் வரல.
அப்போ தனியாக எங்களுக்கு பிற்படுத்தப்பட்டவர்கள் தனியாக பிரித்து கொடு அப்படின்னு இன்னொரு குரல் வருது. பெரியார் வந்து 1930லேருந்து பேச ஆரம்பித்தார். எல்லாம் வாங்கினதான் சரி, இப்போல்லாம் பார்த்தோம்னா ஒரு பெரிய ஒரு 5 ஜாதிக்காரனை எல்லா வேலையும் எடுத்துகிட்டு போயிடுறான். தொண்டை மண்டல சைவ முதலியார்கள் இருப்பான், சைவ பிள்ளைகள் இருக்கிறான், ஸ்ரீ கருணீகர்ன் இருந்தான், ரெட்டியார் இருந்தான். இந்த மாதிரி ஒரு 5-6 ஜாதி எல்லா வேலையும் எடுத்துகிட்டு போயிடுதியா, மீதி ஆட்களுக்கெல்லாம் இல்லையே, வெறும் பார்ப்பன ஆதார்னு சொல்லாத, அதை திருப்பியும் பிரி. அப்போதான் இன்னொன்று என்னவா பிரிக்கிறாங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் என்று பிரிக்கிறார்கள் தனியாக. அப்போ அவங்களுக்கு எங்கேருந்து இடத்துக்கு போகிறது, எப்படி கொடுக்கறது? முதலே 100 8 பிரிச்சாச்சு, 12 8 பிரிச்ச, 12 பிரித்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம். இப்போதான் அப்போ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்னு ஒருத்தர் வந்து அப்போ ஆட்சியில் இருந்தார், காங்கிரஸ்காரர். அப்போ காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்கு. அவர் தான் முதல் முறையாக என்ன பண்ணுறாருன்னா 14ஆ பிரிக்கிறார். அப்போது உங்களுக்கு எண்ணிக்கை முதல்ல 12 பங்கா பிரிச்சா பங்கு பிரிச்சதை 14 பங்கா பிரிக்கிறார். 14 பங்கா பிரித்து பாப்பானுக்கு திருப்பி 2 இடம். அப்போ அவனுக்கு 16 இடம் இருந்தது, குறைஞ்சிருது. ஏன்னா 14ஆ பிரிச்சாச்சு இல்லை, ஒரு பங்குக்கு 7 இடம் தான் வரும். அப்போ 14ஆ பிரிக்கிற போது 2 இடம்னா அவனுக்கு 14% பாப்பானுக்கு. முன்னேறிய பார்ப்பனல்லாதாருக்கு 6 இடம், பழைய 42 44 இடம் அவங்களுக்கு அப்படியே இருந்தது. ஆனால் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட தனியாக பிரித்து அவங்களுக்கு 2 இடம், அப்படின்னா 14 இடம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு முதல்ல ஒரு இடம் 8 தான் இருந்தது, இப்போ அவங்களுக்கும் 2 பங்கு கொடுக்குறாரு, 14% ஆயிடுது. அப்போ அந்த கணக்கு பார்த்தா மொத்தத்துக்கு 14%, 2 இடம். இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் 2 2 கொடுத்ததை 1 1ன்னு மாத்துறாங்க. ஏன்னா அவங்க எண்ணிக்கையில் குறைவு தானே, இப்போவே 3.5% தானே இப்போ சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு 1 1ன்னு 14ல் 1 14ல் 1ன்னு மாற்றிட்டு மிச்சம் வர்ற இடத்த தான் எடுத்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று தனியாக இருந்த ஒரு இடமா இருந்து 8% இருந்ததை மாற்றி 2 இடமாக கொடுத்து 14%ன்னு கொடுக்குறாங்க. அப்போ பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 14%, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு 14%. இது எப்போ வருது? 1947. ஆனால் அகில இந்திய அளவில் அரசியல் சட்டம் எழுதப்பட்ட பின்னால் கூட அவங்களுக்கு 12.5% தான் கொடுக்கப்பட்டது. 1950 அரசியல் சட்டம் எழுதி கொடுக்கப்பட்டதும் கூட 14 12 தான் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் 14 47 கொடுத்தாச்சு. அதுக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாலே 14% கொடுத்தாச்சு. அது 1970 தான் 15ஆக உயர்ந்தது. அது எப்படி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அடுத்தது அப்போ தான் பிற்படுத்தப்பட்டவர்கள் பிரித்தாங்க. இப்போ நான் இது வரைக்கும் சொல்லிட்டு வந்ததெல்லாம் 100க்கு 100 பிரிக்கிறது. அரசியல் சட்டம் எழுதினார்கள். எழுதுகிற போது கொஞ்சம் சிக்கல்லாம் வந்தது.
அப்போ எழுதுனவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி எல்லா இடத்தையும் பிரித்து தர்றது ஏன்னா இங்கே மட்டும்தான் இருக்குது, வடக்கெல்லாம் எங்கேயுமே இல்லை. அப்படிப்பட்ட முறையே வடநாட்டில் கிடையாது. தமிழ்நா சென்னை மாகாணத்தில் மட்டும்தான் இருந்தது, வேற எங்கேயும் இல்லை. அப்போ அதை பற்றிய ஒரு புரிதல் யாருக்கும் இல்லை. அதை பற்றிய புரிதல் இருந்த தலைவர் அம்பேத்கர், வேற யாருக்கும் அதை பற்றி ஒரு புரிதலே கிடையாது. அப்போ அரசியல் சட்டம் எழுதப்பட்ட போது என்ன சொல்கிறாங்கன்னா, 100 இடத்தெல்லாம் பிரித்து தரக்கூடாது, ஏன்னா பிரித்து கொடுத்துட்டா நாங்கள்லாம், ஏன்னா பாப்பான் தானே அதிகமாக இருக்கான், காங்கிரஸ்னா பாப்பான் தான், அவன் தான் அரசியல் நிர்ணய சபையில் இருக்கான். பெரிய அதற்கான முரசல் மோதல்லாம் வருது. அப்போ கொஞ்சம் சமாதானப்படுத்தி, சரியா வேண்டாயா, கொஞ்சம் இடத்தையாவது எங்களுக்கு கொடுங்க எங்களுக்கு, சரி. அப்போ தான் பெர்சன்டேஜ் வருது. அது வரைக்கும் பெர்சன்டேஜ் இல்லை, 100 இடத்தையும் பிரிச்சிடுறது தான், 100 இடத்தையும் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துட்றது. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அப்படிலாம் கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு 12.5 கொடுக்குறோம், இவங்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு அப்போ வந்து முதல்ல கொடுக்கப்பட்டது மலைவாழ் மக்களுக்கு வந்து அதற்கு மலைவாழ் மக்களுக்கு 5 முதல்ல கொடுத்தது, 12.5 5 17.5% தான் கொடுத்தார்கள். எதுக்கு கொடுத்தாங்கன்னா, தேர்தலில் எம்பிக்கு அவ்வளோ இடம், எம்எல்ஏவுக்கு அவ்வளோ இடம், அதே போலத்தான் வேலை வாய்ப்புலையும் அவ்வளோ இடம். அதை ஒரு பிரிவாக எழுதுனாங்க. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், அதுன்னு சரி தாழ்த்தப்பட்டவங்களுக்கு கொடுத்தாங்க, பழங்குடி மக்களுக்கு கொடுத்தாங்க, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்களா அம்பேத்கர் விட்டார், தாழ்த்தப்பட்டவங்களுக்கு மட்டும் எழுதிட்டு பிற்படுத்தப்பட்டவர் விட்டார்ல அவர் என்ன இருந்தாலும் தலித் தலைவர் தானே அவர், எப்படி இப்படி ஒரு பேச்சு பேசிகிட்டு இருக்கானுங்க இப்போ. ஆனால் அரசியல் சட்டத்தில் ஒரு பிரிவு எழுதினார் அம்பேத்கர். ஏன்னா இதை கொடுக்கணும்னா கணக்கு வேணும் நம்மகிட்ட, யாரா தாழ்த்தப்பட்டவன், இவங்களுக்கு எல்லாம் பேர் பின்தங்கிய ஜாதிகள் தான் எல்லாத்துக்கும். எஸ்சி எஸ்டி பிசி எல்லாம் சொல்றாங்கல்ல, இப்போ எம்பிசி, எல்லாத்துக்கும் சட்டத்தில் இருக்கிற பெயர் பேக்வேர்ட் கிளாஸஸ், அவ்வளோதான், எல்லாத்துக்கும் பேர் அவ்வளோதான். இந்த பின்தங்கிய ஜாதிகள்லேருந்து ஒரு பட்டியல் தயாரிச்சாங்க, தனியாக ஒரு லிஸ்ட் அடியா ஒரு லிஸ்ட்டு, யாரெல்லாம் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டவங்க யார், மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள் யார், அதுக்கு என்னங்க அளவு இருக்குது, எப்படிங்க அளவு எடுக்கிறது? அப்போ ஒரு ஆங்கிலேயன் ஜே ஜே ஹட்டன் அப்படின்னு ஒரு ஆங்கிலேயன் 1932 ஆரம்பிக்கிறாங்க கணக்கெடுப்பு. அவன் சொல்றான், என்ன ஒரு கணக்கு வைக்கலாம், 2 கணக்கு வச்சுக்கலாம் ஐயா. தீண்டாமை கொடுமைகளுக்கு ஆளாகி இருப்பவனை பத்தி ஒரு லிஸ்ட் எடு, இன்னொருத்தன் சமுதாயத்திலிருந்து விலகி வாழ்பவர்கள், பழங்குடி மக்கள்லாம் மலையில வாழ்வான், எங்கேயோ தனியா இருப்பான். அப்ப தீண்டாமை கொடுமைகள் ஆளாகி இருக்கணும்னு ஒரு லிஸ்ட் எடு, பொது சமுதாயத்தை விட்டு விலகி தனியாக வாழ்கிற மக்களை ஒரு பட்டியல் எடு, ரெண்டு லிஸ்ட் எடு. ஆங்கிலத்தில் அன்டச்சபிலிட்டி என்பதை அடையாளமாக கொண்ட ஒரு பட்டியல், இன்னொன்று ஐசோலேஷன் என்று சொல்வார்கள், தனிமைப்படுத்தி வைப்பது, தனிமைப்படுத்தி வாழ்பவர்கள். ஒரு பட்டியல் அன்டச்சபிலிட்டி, இன்னொரு பட்டியல் ஐசோலேஷன். இந்த இரண்டு பட்டியல்களை எடுக்க சொல்றார். பட்டியல் அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் லிஸ்ட்டுன்னு இருக்கு, இன்னொன்று ஷெட்யூல் பண்ணுறது, ஒரு ஷெட்யூல்டு டைமில் போகணும்பாங்க, டைம் ஷெட்யூல் என்ன போட்டிருக்குன்னு கேட்பாங்களா, அந்த மாதிரி பட்டியல் போடுகிறார். இரண்டு பட்டியல், ஒன்று பட்டியல் படுத்தப்பட்ட சாதிகள், இன்னொன்று பட்டியல் படுத்தப்பட்ட இனங்கள், ட்ரைப்ஸ், ஹில் ட்ரைப்ஸ், ட்ரைப்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, ஒரு இனக்குழுவாக அங்கங்கே அந்த மலையில் கொஞ்சம் பேர் வாழ்வான், இந்த மலையில் வாழ்வான், இங்கே வாழ்வான், ஒரு ஜாதி ஒரு சாதியே கிடையாது, தனித்தனி இனங்களாக வாழ்வார்கள். அப்போ பட்டியல் படுத்தப்பட்ட சாதிகள் ஒரு பட்டியல், பட்டியல் படுத்த பழங்குடிகள் ஒரு பக்கம், ரெண்டு பட்டியல். அதுதான் ஷெட்யூல்டு காஸ்ட், பட்டியல் படுத்தப்பட்ட ஜாதிகள். இன்னொன்று ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ், பட்டியல் படுத்தப்பட்ட பழங்குடி மக்கள். அப்போ இது ஜாதினா தாழ்த்தப்பட்டவர்களுக்கான சொல் அல்ல, எஸ்சி அப்படிங்கிறது பட்டியல் இருக்கிற பேக்வர்ட் கிளாஸில் ஒரு லிஸ்ட். மீதி இருக்கிறவங்கள என்ன சொல்லலாம், இதர இது இல்லாமல் இருக்கிற பிற்படுத்தப்பட்டவர்கள். அதுதான் மத்திய அரசு பணிகள்லாம் ஓபிசின்னு சொல்லுவாங்க, அதர் பேக்வர்ட் கிளாஸஸ். இவங்க இல்லாமல் மீதி இருக்கிற பேக்வர்ட் கிளாஸ். இப்படி ஒரு லிஸ்ட் எடுத்து 1935ஆம் ஆண்டே சட்டத்தில் அதை சேர்த்து விட்டு இந்த ரெண்டு பட்டியல்காரரையும் சட்டத்திலேயே கொண்டு வந்துட்டான். அப்போது இவர்களுக்கு பெயர் டிப்ரெஸ்டு கிளாஸஸ், ஒடுக்கப்பட்ட சாதிகள். இவங்கெல்லாம் வந்து ஷெட்யூல்டு காஸ்ட்னு அப்போ பேர் வைக்கல, அவங்களுக்கு டிப்ரெஸ்டு கிளாஸ். இப்போ கூட சொல்லுவான், அந்த நிலம் என்னங்க டிசி கண்டிஷன் பட்டாம்பான், டிப்ரெஸ்டு கிளாஸ் பீப்புளுக்கு கொடுக்கப்பட்டது அப்போ வச்ச பேர். இப்போல்லாம் டிப்ரெஸ்டு கிளாஸ் இல்லை, நம்மால் ஒன்றும் அந்த காலத்தையே சொல்லிட்டு இருக்கிறான். இன்னும் கூட்டத்தில் கதராடை போடுறேன்னு போடுவான்ல, கதர் போய் கைத்தறி வந்து இப்போ சால்வை போடுவான், இன்னும் கதராடை அணிவிக்கிறேன்பான், அந்த வார்த்தை விடமாட்டேங்குது. அதுபோலத்தான் இன்னும் சொல்கிறேன், டிசி கண்டிஷன்னா கிடையாது, அந்த காலத்தில் சொன்னான் டிப்ரெஸ்டு கிளாஸ். அதை திருப்பியும் எழுதின போது அதுக்கு வந்து பேர் ஷெட்யூல்டு காஸ்ட்னு பேர் மாற்றிட்டான். ஏன்னா ஷெட்யூல் பண்ணது தானே இது, அதான் சொன்ன பட்டியல் படுத்தப்பட்டவர்கள். இந்த பட்டியல் இருந்தது அரசாங்கத்திடம் இருந்தது. அரசியல் சட்டம் எழுதின போது இந்த ரெண்டு லிஸ்ட்டு தான் அரசாங்கத்திட்ட இருக்குது. பிற்படுத்தப்பட்டவர்கள் யாருன்றது லிஸ்டே கிடையாது, எந்த ஆளும் கணக்கெடுக்கல இப்போ கிடையாது. ஒரே ஒரு லிஸ்ட்டு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, சென்னை மாகாணத்தில் மட்டும்தான் லிஸ்ட் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லை. அப்போ அம்பேத்கர் அரசியல் சட்டத்தில் எழுதுறாரு, 340 அப்படின்னு ஒரு பிரிவு அதில் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, இந்த பிற்படுத்தப்பட்ட இதர பிற்படுத்தப்பட்ட மக்களை கணக்கெடுப்பதற்காக அவங்க வாழ்நிலையை, அவங்க கல்வியில் சமூகத்தில் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறாங்க, கல்வியில் எவ்வளோ பின்தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு இதையெல்லாம் ஆய்வு செய்து ஒரு பட்டியலை தயாரிக்க வேண்டும், தயாரித்து அவர்களுக்கும் உரிய உரிமைகளை வழங்க வேண்டும் அப்படின்னு எழுதுறாரு. 340வது செக்ஷன்ல என்ன எழுதுறாருன்னா, இந்த நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர் 2 பேருக்கு வழங்கியாச்சு. ஏன்னா அவங்களுக்கு முதல்ல லிஸ்ட் இருந்தது, லிஸ்ட் இல்லை இவங்களுக்கு. ஒரு ஆணையத்தை அமைத்து அவர்களை குறித்து பட்டியலை தயாரித்து அவர்களுக்கான உரிமைகளை வழங்க வேண்டும். அந்த பட்டியல் அப்பதான் ஒரு வார்த்தையை சொன்னாரு, சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும். ஆங்கிலத்தில் சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு. என்ன பேக்வேர்டு? இவங்களுக்கு கணக்கு தீண்டாமைக்குள்ளானவர்கள், தனித்து வாழ்பவர்கள்னு கணக்கு. இவங்க பேரு சோஷியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்ட்.